அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது ஒரு பதிவு சொல்லப் போகிறேன். என்ன பதிவு? ஆட்டி படைக்கும் சுக்கிரன் 8ஆம் இடத்தில். ஆம், அதாவது சுக்கிரன் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் புரட்டி போடும், ஆட்டி படைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. சரி, முதலில் ஆணுக்கு பார்ப்போம். ஆணுக்கு அது ஆயுள் ஸ்தானம், புதையல் ஸ்தானம், ரெண்டாவது கேஸு, வழக்கு, சிறைவாசம், இதையெல்லாம் காட்டக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே நேரத்திலே அரசாங்கத்தின் உதவிகள், அரசாங்கத்தின் ஆதரவுகள், அரசாங்கத்தின் கோபங்கள் அத்தனையும் காட்டக்கூடிய ஸ்தானம். சரி, பெண்ணுக்கு திருமண வாழ்க்கை ஸ்தானம், ரெண்டாவது மாங்கல்ய ஸ்தானம். அதே நேரத்திலே தன்னுடைய குடும்பத்திற்கு, பெண்ணின் குடும்பத்திற்கு 2ஆம் இட ஸ்தானம். சரி, இந்த 8ஆம் இட சுக்கிரன் என்ன செய்யும் பார்ப்போம். ஆணுக்கு ஆயுளை காட்டும். அதாவது சுக்கிர திசை வந்தால், சுக்கிரன் நன்றாக இல்லை என்றால், கட்டத்திலே அதாவது சாரத்திலே நன்றாக இல்லை என்றால் நிச்சயமாக அவருக்கு ஒரு கண்டத்தை காட்டும். ஆம், அதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது புதையல் ஸ்தானம். புதையல் என்றால் பூமிக்கு கீழே கிடைக்கும், அது புதையல் அந்த காலத்திலே, இப்பொழுது இருக்கலாம். இந்த புதையல் என்பது லாட்டரி டிக்கெட், எதிர்பாரா யோகங்கள், ஸ்பெகுலேஷன், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்திலே சுக்கிரன் இருந்தால் இதிலேயே தன்னுடைய வருமானத்தை விட்டு விடுவார்கள், அவற்றுள் ஆளாவார்கள், கடன் வழக்கிலே சிக்கிக் கொள்வார்கள். கடன் வழக்கை சிக்கிக் கொண்டால் நிச்சயமாக அது பெரிய கேஸாகி அவர்கள் சிறைவாசம் செல்லக்கூடிய அளவிற்கும் வருவார்கள். சரி, அரசாங்க உதவி கிடைக்குமா பார்த்தால் கிடைக்கும். அந்த இடத்திலே இவருக்கு தேவையில்லா புத்தியை கொடுத்து, கெட்ட புத்தியை கொடுத்து, அங்கு ஏதோ ஒரு பிரச்சனை செய்து அரசாங்கத்தால் இவர்கள் சில பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வார்கள். இரண்டாவது, நான் அதை செய்து கொடுக்கிறேன், இதை செய்து கொடுக்கிறேன், அரசாங்கத்திலே எனக்கு தெரியாத ஆள் இல்லை என்று கூறி பணத்தை பெற்றுக்கொண்டு நிச்சயமாக இவர்கள் சிறை செல்ல வாய்ப்பு உண்டு. சரி, பெண்ணுக்கு பார்த்தால் என்ன என்று பார்த்தால், அதாவது திருமணத்திற்கு முன்னால் இவர்கள் நண்பர்களிடத்திலே ஏதோ இவர்களை பிடித்த ஆணிடத்திலே நன்றாக பழகி இருந்தாலும் அவன் முதலில் தேன் போல் பழகுவான். பிறகு திருமணம் ஆனவுடன் நெருப்பை தூக்கி கொட்டுவான் வார்த்தையில். ஆம், அவ்வளவு அவச்சொல், அவ்வளவு கெட்ட பெயர், அவ்வளவு கீழ்த்தரமாக பேசுவான். இவர்களுக்கு என்தான் இப்படி ஆகிவிட்டதோ என்று வருத்தப்படுவார்கள். இது இவர்கள் குறையல்ல. அநேக ஜாதகங்களை பார்த்திருக்கிறேன். அவர்களுக்கு 8 சுக்கிரன். அவர்கள், ஐயா திருமணத்திற்கு முன் நன்றாக இருந்தது, அதற்கப்புறம் படாத பாடு, நரக வேதனை படுகிறேன், என்னுடைய வாழ்க்கை நரக வேதனையாக இருக்கிறது, எவ்வளவோ யோசனை செய்துதான் திருமணம் செய்தேன், ஆனால் இப்படி ஆகும் என்று கனவிலும் காணவில்லை என்பார்கள். அவர்கள் தவறல்ல, இது இறைவன் செயல், இப்படி இருக்க வேண்டும், இப்படி பட வேண்டும் என்று இறைவன் செயல். நீ பட்டு உன்னால் அவன் சிறை செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த பெண்ணை மட்டுமல்ல, அந்த பெண்ணின் குடும்பத்தாரையும் கேவலமாக இழிவாக பேசி மனம் புண்படுத்தி விட்டான். ஆகவே அந்த பழி அவனை விடாது. அந்த பழி சொல்லால் அவன் சிறை செல்ல வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். நண்பர்களே, நான் முன்பே ஒன்று கூறுகிறேன். ஜாதகத்திலே 2, 5, 7, 9 எது நன்றாக இருந்தாலும் கண்டிப்பாக 8 கெடக்கூடாது. 8 கெட்டுவிட்டால் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் உள்ளத்திலே மகிழ்ச்சி இருக்காது. திருமண வாழ்க்கையில் குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. படாத பாடு, நெருப்பில் விழுந்த புழு போல துடித்து கொண்டுதான் இருப்பார்கள். சரி, இதற்கு தீர்வு என்ன? ஏதோ கடவுள் அனுகிரகத்தால் அந்த 8ஆம் இடத்தை குரு பார்த்து விட்டால் அந்த பெண்ணிற்கு பிரச்சனை இல்லை. அதே நேரத்திலே அந்த லக்னத்திற்கு 2ஆம் இடத்தை குரு பார்த்து விட்டால் விடுபடுவாள். இந்த பிரச்சனையிலிருந்து நிச்சயமாக விடுபடுவாள், அதில் சந்தேகம் இல்லை. என்னதான் பழிப்பாவம் வந்து விழுந்தாலும் அதற்கு ஒரு நேரம் காலம் வந்துவிடும். அப்பொழுது இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து யார் பழித்தார்களோ அவர்கள் அந்த பாவ மூட்டையை தூக்கி கொண்டு சிறை செல்ல வேண்டும். இதைத்தான் நான் நிச்சயமாக கூறுவேன். பொதுவாக என்னுடைய அனுபவத்தில், என்னுடைய வயதில் நான் பார்த்தது பல ஜாதகங்கள். அதில் ஒரு பெண்ணிற்கு 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் கெடக்கூடாது. கெட்டுவிட்டால் தேனொழுக பேசுபவன் பிறகு அவனுடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விடுவான். கேவலமாக பேசுவான், கேவலமாக செய்வான். ஏன் திருமணம் செய்து கொண்டோம் என்று இருக்கும் விதி. அதை போல இவன் கட்ட வேண்டும், கொடுமை செய்ய வேண்டும், சிறை செல்ல வேண்டும். இதுதான் 8ஆம் இடத்தின் விதி. ஆகவே அன்பார்ந்த நேயர்களே, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் உங்கள் ஜாதகத்தில் குரு 2ஆம் இடத்தையோ 8ஆம் இடத்தையோ பார்த்து விட்டால் ஆண்கள் படும் துயரமும் குறையும், பெண்கள் படும் சோதனைகளும் சாதனைகளாகும். நன்றி, வணக்கம்.